Sun டிவியில் ஆயிரம் எபிசோட்களை கடந்து வெற்றிகரமாக போயிட்டு இருக்க சீரியல் தான் தெய்வமகள். இந்த தொடரில் ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் நடிக்கிறவங்க தான் சரோஜா. இவங்களோட நிஜ பெயர் சபிதா ஆனந்த். சபிதா ஆனந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மலையாளத்தில் கொடிகட்டி பறந்த ஒரு முன்னணி நடிகை. மலையாளம் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்குன்னு பல மொழி படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்களோட தந்தையான ஆனந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும் மலையாளத்தில் முன்னணி நடிகராக இருந்தவர். இவரோட கடும் முயற்சியால தான் சபிதா திரையுலகத்துக்கு என்ட்ரி கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான உப்பு திரைப்படம் தான் சபிதா ஆனந்த் நடிப்பில் வெளியான முதல் படம். மலையாள சூப்பர் ஸ்டார்களான மம்முட்டி, மோகன்லால் கூட இணைந்து பல படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்க நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்த பெரும்பாலான படங்களில் அம்மா ரோலில் தான் நடிச்சிருப்பாங்க. சினிமாவில் நடிச்சிட்டு இருந்த இவங்க டெலிவிஷன்லேயும் என்ட்ரி கொடுத்து சொர்க்கம், கோலங்கள், சிவசக்தி போன்ற பல சீரியல்களில் சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருக்காங்க. இப்போ சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர தெய்வமகள் சீரியலில் நடிச்சிட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் ஒளிபரப்பான மாப்பிள்ளை சீரியல்லையும் ஒரு முக்கியமான ரோலை நடித்தாங்க. இந்த சீரியல் இப்போ சமீபத்தில் தான் முடிவுக்கு வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.